இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறது, தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது. வருஷம் வருஷம் வந்து இங்கே வந்து மீன் பிடிப்பாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டாடான் டாடான் டாடான். சுற்றிலும் ஏரியா தான் இருக்கும் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ஏரியாவாக தான் இருக்கும். ரொம்ப லாங்காக இருக்கும். எப்படி நீங்களே பாருங்கள். புல், பாக்கு காடு அது இதுன்னு நிறைய இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீன் பிடிக்கிறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப லாங்காக இருக்கும். இந்த வீரகனூர் ஏரின்னு சொல்லுவாங்க.